எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமூர்த்தி மலை. இந்த திருமூர்த்தி மலையாகப்பட்டது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. அதாவது உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் அமைந்திருக்குங்க. இங்கே அதாவது சிவன், விஷ்ணு, பிரம்மா மூன்று தெய்வங்களும் உலகத்திலேயே அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற முதல் இடம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கை எழில் மிக்க ஒரு ரம்மியமான தோற்றம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம அப்படியே மேலே போனோம்னா அழகாக பஞ்சலிங்க அருவியை நம்ம பார்க்க முடியுங்க. திருமூர்த்தி மலையிலிருந்து மேலே ஒன்றரை கிலோமீட்டர் நடந்தோம் அப்படின்னா இந்த அழகாக நடக்க நடக்கவே மனசுக்கு ரொம்ப அமைதியான குளிர் காற்று, குரங்குகள், மயில்கள் இப்படி அழகழகாக காட்சி நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. மேலே நடக்கிறதே நமக்கு தெரியாதுங்க. அப்படியே நம்ம மேலே போனதையுமே அந்த அருவியாகப்பட்டது அதை பார்க்கும்பொழுது மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அந்த அருவி தாங்க பஞ்சலிங்க அருவி. இது வந்து பார்த்திங்கன்னா மூலிகை தண்ணின்னு சொல்லுவாங்க. இது வந்து மலையிலேருந்து மேலே எல்லா இடங்களையும் கசிந்து ஒரு இடத்துல சங்கமிக்குதுங்க இந்த பஞ்சலிங்க அருவி. கண்டிப்பாக ஒரு தட்டி போயிட்டு வாங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.